திரு சி என் ராமமூர்த்தி அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
வந்துட்டாயா, கிளம்பி வந்துட்டாங்களே. எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
இவர் டாக்டர் படிச்சுக்கிட்டு இருக்கும்பொழுது அந்த பொண்ணை லவ் பண்ணி, சும்மா இவரா லவ் பண்ணி கெடுத்து விட்டார்.
ஒரு இளைஞன் ஒரு இளைஞி கையை பிடிச்சி இழுக்கத்தான் செய்வான். இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது. ஏன்னா இது வாலிப வயசு.
கெடுத்து விட்ட உடனே அவங்க அண்ணன் தம்பிங்கெல்லாம் இவரை பிடிச்சின்னு வந்து தெருவிளக்கு தெருவிளக்கு கட்டி போட்டு பதினஞ்சு நாள் டெய்லி உதைக்க வேண்டியது, அப்புறம் அவுத்து கூட வேண்டியது, சாப்பாடு கொடுக்கணும், இது மாதிரி பண்ணினேன்.
மூணு மணி நேரம் மூச்சு திணற திணற அடிச்சானுங்க.
நாடக காதல் வந்து ராமதாஸ் தான் முதல் முதல்ல அரங்கேற்றின ஆள்.
வரலாறு மிக முக்கியம் அமைச்சரே.
இதெல்லாம் கூலிங் கிளாஸ் அது இதெல்லாம் வந்து ஜீன்ஸ் பேண்ட் டி ஷர்ட்டை போட்டு பண்றாங்கன்னு. இப்போ சுசீலா வந்து நாடக காதல் இல்லை, இது வந்து கள்ளக்காதல்.
இப்படி ஊருக்கு ஒருத்திய வச்சுக்கிட்டு அநியாயம் பண்ணி பெண் குலத்துக்கே இழிவு பண்ணி வேலை கேட்டு வந்தவளுக்கு வேலை கொடுத்து மாசமாக்கி ஐயா தமிழ் குடி தாங்கி டாக்டர் ஐயா.
அவங்க ஒய்ஃபு இருக்கும்போதே இது மாதிரி பண்ணி அறுபத்தஞ்சுல சரஸ்வதிங்க, ரெண்டாவது வந்து சுசீலா வந்து எழுபத்தஞ்சு.
ஓகே.
ஆரம்பத்திலேயே பேசலான்னு தான் நினைச்சேன். ஆனா உங்க அழகு என்ன ஊமையாக்கிருச்சு. கடைசி வரைக்கும் பேசக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். ஆனா என் மனசாட்சி என்ன தட்டி எழுப்பிருச்சு.
ஏற்கனவே இப்பதான் முதல் அபிஷியலான மனைவியோட பர்த்டேவா அறுபதாம் கல்யாணம் முடிஞ்சது. இப்ப ரெண்டாவது மனைவியோட அறுபதாம் கல்யாணம்.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா.
அன்னைக்கு நைட்டே ஒரு தான் கூலிப்படை அப்பயே ஃபேமஸ் இல்லை, ஆளுங்களை அனுப்பி அடிச்சு வச்சு தாலி எடுத்து இழுத்துன்னு வந்துட்டான்.
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
இந்த கல்யாணத்தை நம்ம எந்த கல்யாணத்துல சேர்க்கலாம்?
நாடக காதலா இல்ல வந்து என்ன எனக்கு புரியுது.
இது வந்து கள்ளக்காதல். இது
அப்ப இவனோட கள்ளக்காதலா?
அது வந்து நாடக காதல். இந்த ரெண்டு காதலும் தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்திய ஒரு தலைவர் என்ற முறையில ராமதாஸ் தான். அது
படிச்சா எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, புரியாத
இவரே வந்து ஜெயலலிதா கலைஞரை விமர்சனம் பண்ணியிருக்காரு, தமிழ் கலாச்சாரத்தை காப்பாத்தணும். இப்ப இவரே என்ன சொல்றாருன்னா, எங்களோட குலதெய்வம் திரௌபதிக்கு ஐந்து கணவர்கள் இருக்கிறாங்க, அதனால இதெல்லாம் ஒரு தப்பு இல்ல.
அதனால அப்ப ஐயா வந்து ரெண்டு தான் அபிஷியலா காமிச்சிருக்காரு. அப்ப சாமி மாரி இன்னும் மூணு இருக்கா?
மூணு பேரா?
அது ஏன்டா மூஞ்சில முன்னூறு நம்பியார காட்டுற? பேக்ல போடா.
நிறைய இருக்குது, அது அணிவகுத்து வரும்.
உன்கிட்ட கரண்ட் இருக்கிறதுனால தானே நீ லோன் வாங்கி லோன் வாங்கி வீடு கட்டாம தாலி கட்டிக்கிட்டு இருக்கிற. பியூச புடிங்கிட்டா
எப்படி?
இதுல என்ன சண்டை அப்படின்னா, கீழே இருக்க மா பாய்ஸ் எல்லாருக்கும் ஐயாவுக்கு ரெண்டாவது கல்யாணம் அப்படின்றது கோவம் இல்லையா, இந்த வீடியோ யாரா வெளியிட்டு
யாரா இருந்தாலும் தூக்குவா, எவனா இருந்தாலும் வெட்டுவா, கோரி சும்மா இருக்க மாட்டேன் சார், தீ குளிப்பா
மேல் குளிடா.
ஒருவேளை சின்னவர் ரிலீஸ் பண்றாரோ?
என்னடா
என்னையா போட்டு குடுக்குற?
ஆனா மூணாவது காதலை பத்தி சொல்லிடலாம்.
இவன் எப்ப
இவருக்கு முன்னாடி இவருக்கு பின்னாடி.
இது யாருன்னா அந்த அம்மா பேர் வந்து அவர் வந்து ஆசிரியர்.
எந்த ஊர் சார்?
அவர் வந்து இது அறந்தாங்கி பக்கத்துல புதுக்கோட்டை மாவட்டம்.
ஐ மீன் உங்களுக்கு சித்தி முறையாது. ஐயோ எனக்கு தலை சுத்தி சுத்தி வருது. டே கேவலம் ஒரு பிச்சைக்காரி கூட நீ விட்டு வைக்கிறியாடா.
அவங்க இருக்கிற வில்லேஜில் அவ்வளோ பெரிய பேலஸ் மாதிரி வீடு.
அதே அவருடைய சமூகத்தை சார்ந்தவங்களா வன்னியர் சமூகத்தை?
இல்லை, எல்லாரும் வேற வேற.
யாரா நீ காதலிக்கிறதுக்கு? நீ எந்த நாயிடா நீ? உனக்கு என்னடா அருகதை இருக்குது? அந்த பொண்ணுக்கும் உனக்கும் என்னடா சம்பந்தம்? உனக்கு என்னடா காதல் வேண்டியிருக்கு?
என்ன பாக்குற? துப்புறானேனா உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன்.
இவர் வந்து ராமதாஸ் ஜாதி தலைவர்னு சொல்றது, அவர் வந்து அவரே இந்த ஜாதி கிடையாது, எஸ்சி சர்டிஃபிகேட்ல படிச்சவர்.
திட்டு சர்டிஃபிகேட்ல படிச்ச புறம்போக்கு தானே அவன். ஏ ஏண்டா உன் படிப்பே ஒழுக்கம் இல்லை, இவரு தமிழ் குடி தாங்கி மயிரை புடிங்கி நட்டு நிக்க வச்ச.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
ஓகே, அவர் கல்யாணம் பண்ண சரஸ்வதி வந்து வன்னியர், அவர் இன்னொருத்தரவங்க வந்து உங்க ஆச்சாரி இந்த சுசீலா, இப்போ இருக்கிறது வந்து அவங்க வந்து முத்தரையர்.
நீங்க வச்சிருக்கீங்களே சின்ன வீடு, அது உங்க ஜாதியா?
ஐயோ, சின்ன வீட்டுக்கு மட்டும் எவனும் ஜாதியே பாக்குறதுல தம்பி. அதுல மட்டும் ஜாதி மதம் கட்சி எல்லாத்தையும் விட்டுட்டு ஒன்னா கலந்துருவாங்க.
எனக்கு என்ன சந்தேகம்னா, இப்ப ஐயாவோட வாழ்க்கை வரலாறு படமா எடுக்கிறாங்க.
டைரக்டரே பார்த்தோம்னா சரி ஐயாவோட வரலாறு பத்தி ஒரு கெத்த ஒண்ணு காட்டலாம் அப்படின்னு வரும்போது ஆட்டோகிராஃப் டூ படம் டூ படம் பண்ண வேண்டியதாக மாறிடுச்சு,
அந்த மாதிரி ஆயிடுச்சு.
நம்ம ஒரு பிளான போட்டா இவனுங்க ஒரு பிளான போட்டார்களே.
டவுட், டைரக்டர் சேரன் கண்டிப்பா அந்த படம் பண்ணும்போது ஐயாவோட ரெண்டாவது காதலையும் சொல்லி ஆகணும். சொல்லலாம், இது ஐயா வரலாறு தப்பா கமிஷன் அர்த்தம்.
ஆமா, தப்பா காமிச்சு
வரலாறு முக்கியம் இல்லைங்க
சார். இந்த ஆள் சொன்ன கதையை மட்டும் படமா எடுத்தீங்க தோப்பெல்லாம் அடமாடத்துக்கு போக வேண்டியதுதான்.
இல்ல, இது அவருடைய தனிப்பட்ட விவகாரம் இல்ல, அதை வந்து நீங்க பேச வேண்டிய தேவை.
ராமதாஸ் தனிப்பட்ட விவகாரம்னா கரெக்ட். இளவரசன் திவ்யா, இளவரசன் திவ்யா மேரேஜ் தனிப்பட்ட தானேங்க. அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதை என்ன பண்ண நீ நாடக காதல் ஜீன்ஸ் போட்டுன்னு வராங்க, இது கா கூலிங் கிளாஸ் கண்ணாடி போட்டுறான், இதை காமிச்சு நம்ம பிள்ளைங்களாம் ஏமாற்றி போகிறான் அப்படின்னு சொன்னால் நாடக காதல் பண்ணுறாங்கன்னு எவ்வளோ அமக்கலம் பண்ணேன்.
அப்பா அப்பா டே, ராத்திரில நீ என்னென்ன அக்கிரமம் பண்ணினியோ அப்ப செய்த பாவம் புள்ளைக்குன்னு சொல்லுவாங்க, நீ செய்த பாவம் என்ன வந்து சுத்திருச்சே.
ஸோ அதை தான் வந்து நம்ம கேட்குறோம். இது வந்து நீ பண்ண அது வந்து தப்பு கிடையாது. ஒருத்தன் சாதாரண உள்ளவன் இது பண்ண பண்ண அது வந்து நாடக காதல் ஆயிடுமா?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா. பொய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கலி அடிக்கிறேன் உனக்கு.
இந்த புகைப்படம் வந்து எப்படி வெளில வந்துச்சு? அது சுசிலா தரப்புல இருந்து விடப்பட்டதா, இல்ல சிலர் வந்து சொல்றாங்க இல்ல இது சௌமியாவும் அன்புமணியும் ராமதாஸை வீழ்த்துவதற்காக இந்த சுசிலா போட்டோ.
ராமதாஸ் என்ன வீழ்ந்து போய் கிடக்குறார். அவர் என்ன வந்து எண்பத்தி ஏழு வயசாச்சு, ஒரு ஆளு கூட கைத்தாங்களா வராரு. அவர் என்ன வீழ்த்தது பொலிட்டிக்கல், அது கேவலப்பட்டு சந்தி சிரிச்சு முக்காடு போட்டு மூலையில் உட்கார வச்சுட்டாங்க.
இப்பவோ அப்பவோ இன்னைக்கோ நாளைக்கோ இந்த நிமிஷமோ அடுத்த நிமிஷமோ நீங்க சாக போறது உறுதி. அதுக்குள்ள இந்த கல்லு மண்ணு சிமெண்ட் இதுக்கெல்லாம் பணத்தை கொடுத்தீங்கன்னா நீங்க படுக்கிற அளவுக்கு குழியை மட்டும் விட்டுட்டு பாக்கி எல்லாத்தையும் பூசி மொழிகிடுவேன். பணம்
அசிங்கம் செஞ்சவன் அசிங்கப்பட்டு தானே ஆகணும். உப்பை தின்னவன் தண்ணி கொடுக்குறான்.
கோயந்தா, இந்த விஷயம் உனக்கும் தெரிஞ்சு போச்சேன்னு தான் எனக்கு பெரும் கவலையா இருக்கு. இந்த விஷயத்தை வெளியில யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு.
என்னங்க முதலாளி, இந்த விஷயத்தை வெளியில சொன்னா சொல்றவனுக்கு தான் கேவலம்.
ஸோ இந்த மக்கள் வந்து இப்போ நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. ராமதாஸ் நம்பகத்தன்மை மட்டும் இல்லை, இந்த இனத்துக்கு துரோகம் செய்தவன் மட்டும் இல்லை, இந்த இன துரோகி நம்பிக்கை துரோகியா அவங்க நினைக்கிறாங்க.
நம்ம ஜாதி ஆளுங்களுக்கு புத்தி கெட்டு போச்சா? ஆமாய்யா, இம்மா நாளும் புத்தி கெட்டு போய் தான் இருந்துச்சு. போஸ் தம்பி வந்து புத்தியெல்லாம் சரியாக்கிடுச்சு.
சென்னையிலே உங்களுக்கு வீடு இருக்கா?
என்ன வீடு இருக்கு? அதெல்லாம் எவ்வளோ சார், எல்லா இடத்துலையும் வீடு என்ன சார், நூற்றி இருபது வீட்டுக்கு மேலே வச்சிருக்கிறாங்க. இந்த இந்த அன்புமணி இந்த இந்த கோஷ்டி.
தெரியுதுடா தெரியுது, ரொம்ப காட்டாத. பிச்சை போட்டவன வெளியே நிக்கிறான், உருவிக்கு போறான்.
இப்போ ஒன்றும் இல்லை, அன்புமணி போன வருஷம் மார்ச் மாதம் இடம் வாங்குறான் நூற்றி இருபத்தஞ்சு கோடி.
பத்தாயிரம் ஏக்கர் அவ்வளவுதான்.
என்னாச்சு? கண்ணெல்லாம் பொறி பறக்குதுப்பா.
எங்க
இப்போ இருக்கிற வீடு பனையூர் இருக்குல்ல, பனையூர்ல யார் பேர்ல? அவருடைய மனைவி பேர்ல, சௌமியா பேர்ல நூறு கோடி. அவங்க அப்பா பேர்ல கார் பார்க்கிங்லாம் நிறுத்ததுக்கு இருபத்தஞ்சு கோடி. அது வந்து கணக்கு காமிக்குது எத்தனை எவ்வளவு கோடிங்க அது.
அவன்கிட்ட இருக்க பணம் ஓன்ட்ட ஏன் இல்லைன்னு யோசிச்சால
யோசிக்க வேண்டியதானே பாது. நம்ம ஜாதியான் ஜெயிக்கணும்.
ஸோ அவங்க சொத்து வச்சிருக்கிறாங்களே, இப்போ வாங்கியிருக்கிறாங்க, ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ற இடத்துல.
இருபது வருஷத்துக்கு முன்னால இருநூறு ரூபாய் சம்பளத்துக்கு இருந்த நீங்க அரசியல்ல கொள்ளையடிச்சு இப்ப இருநூறு கோடி ரூபாய் சொத்து சேர்த்து வச்சிருக்கீங்க. ஆனா இவங்க என்ன வச்சிருக்காங்க? இருக்கிறதுல அடமானம் வச்சிருக்காங்க.
ஸோ இப்போ அன்புமணி வந்து நேராக போறாரு, வீட்டில் போறாரு, ஒரே அமக்கலம் பண்றாரு, அம்மா பாட்டில் அடிக்கிற, அப்பனை ஊமை குத்தா குத்துறாரு.
ஆனா அடிச்சாலும் பரவாயில்லையா, போற வர சின்ன பையலாம் விட்டு இவனை அடிச்சு பழைக்கணான்னு வேற அசிங்கப்படுத்திருக்கீங்க நீங்க.
இது இது வந்து தொடர்ந்து நடக்குது. நான் தான் சொன்னேன், இந்த சூ இந்த இவர் வந்து ராம்தாஸ் வந்து சௌமியா பார்த்தா அங்கேயே ஒண்ணு கட்சிக்குவாங்க.
இவ்வளவு பெரிய மூட்டை வச்சுக்கிட்டு ஒரு ஏத்து ஏத்துனா பாருங்க, இங்க வந்துருச்சு. மூடிட்டனே, இல்லைன்னா வெளியே வந்து வந்திருக்குமே.
ஒரு பனியனை போட்டுக்குப்பான், லுங்கியை கட்டிப்பான், அப்படியே பவ்யமாக உட்காருவான். மீதி இடத்துல எவ்வளோ சரா பேசுறான், அங்கே ஒன்றும் பண்ண முடியாது.
யார தல தளபதி மேல கை வச்சுட்டு?
எழுத்து கூட்டி கூட படிக்க மாட்டான் இந்த காலத்துலேயும். அவன் வந்து எம்ஏன்னு போட்டுக்கிறான். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் அந்த கட்சியில் இருக்கிறவங்க எல்லாம் எவனும் படிப்பாளியும் கிடையாது.
சுத்த முட்டா பசங்க.
இப்போ அவங்க வெளியில வெளிப்படையா வந்து அவங்க அறிவிக்க வேண்டிய தேவை எங்க இருந்து வருது? இப்ப சுசிலா
யாருக்கு எங்க சொத்து இருக்குது, ரெண்டரை லட்சம் கோடி இருக்குது. ராமதாசனை கேட்குறான், அவன் ஒரு பொண்டாட்டி தானே, நானும் ஒரு பொண்டாட்டி, எனக்கு பாதியாக கொடுன்னு கேட்குறாங்க.
குடும்பமாயா இது? ஏதோ ஓரளவுக்கு நாரும்னு பார்த்தேன், நிக்க முடியாத அளவுக்கு நாருது.
இப்ப அவங்களுக்கு ஏதோ ஒரு அறக்கட்டளை எல்லாம் தொடங்குறதுக்கு உதவும்.
ஆமாம், அறக்கட்டளை இவன் தானே தொடங்கி வச்சான். அது வந்து விஸ்வகர்மா அறக்கட்டளை, இளைஞர் அறக்கட்டளைலாம் அவங்க தான் இந்த செயலாளர், கௌரவ தலைவர், எல்லா பணமும் அவங்ககிட்ட தான் இருக்குது. அவங்க தான் அத்தாரிட்டி, அவங்க இஷ்டத்துக்கு யார் வேணாலும் கொடுக்கலாம்.
எது யார் வீட்டு பணத்தை யாரா பங்கு போடுறது?
எல்லாருக்கிட்டையும் இந்த உணவு வாங்கிட்டு எல்லாத்தையும் பண்ணி வன்னியர் கல்வி அறக்கட்டளைன்னு தான் பேருக்கு மாற்றிக்கிட்டான். இது கேட்டால் என் பூர்வீக சொத்துங்கிறான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு வரலாம் ராமதாஸுக்கு ஒரு சென்ட் நிலம் கிடையாது. அப்புறம்
இப்ப எவ்வளவு கோடிக்கு அவர் அதிபதி?
ஒரு ரெண்டரை லட்சம் கோடிக்கு மேலே வச்சுருக்காங்க.
எனக்கு ரெண்டு நிமிஷம் தலை சுத்திடுச்சு.
இப்ப ராமதாஸ் என்ன முடிவெடுப்பார், எங்க சேருவார்?
ராமதாஸ் வந்து போக்கிடமற்றவர் தான். அவர் வந்து சேர்த்துப்பாங்களான்னு தெரியல. இப்போ வந்து அன்புமணி இவர் நீக்கிடுவார், அவர் நீக்கிடுவார், அவ்வளோதான். ரெண்டு பேரும் வியாபாரம் பண்ணுறதுக்கு இடம் பார்ப்பாங்க. யாராவது சேர்த்துக்கினா தானே, எந்த இதில் சேர்த்துப்பாங்க.
ஊருக்குள்ளே இருக்காதீங்க, எங்காவது ஓடி போயிருங்க.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.